பரணியில பிறந்தா தரணி ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பரணியில பிறந்தவங்க வாழ்நாட்கள்ல எப்படியாவது போராடியாவது அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கண்டிப்பா அவங்க பிளேஸ் பண்ணிடுவாங்க. அதை தான் பரணியில பிறந்தவங்களுக்கு பரணியில பிறந்தா தரணி ஆளும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன மைனஸ் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். முதல்ல உங்க கோவத்தை நீங்க விட்டுறணும். கோவம் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய எதிரி. அதே மாதிரி தாம் பிடிச்ச முயலுக்கு மூணு காலெல்லாம் கிடையாது, பத்து காலுன்னு சொல்வீங்க. அதை எல்லாருமே ஒத்துக்கணும்னு வேற சொல்வீங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் கொண்டவங்க யாருன்னா பரணி நட்சத்திரக்காரங்க. பிரகாஷ் ராஜ் ஒரு படம் நடிச்சிருந்தார். பிரகாஷ் ராஜ், ஜெயம் ரவி, ஜெயலலிதா எல்லாம் கூட இருந்திருப்பாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் ஒரு பிசினஸ் மேன். அவங்களுடைய பெரிய பையன், ரெண்டாவது பையன் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அவரு எல்லாருக்குமே எல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு. அவங்களுடைய படிப்பாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், எல்லாமே பண்ணி கொடுப்பார். ஆனா எல்லாமே அவர் பண்ணி அவர் தான் அவரோட திருப்திக்கு பண்ணி கொடுப்பாரே தவிர அது அவங்களுக்கு திருப்தியா இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்கன்னா நினைக்கவே மாட்டாங்க. அதுதான் பரணி நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு தனித்திறன் ஜாஸ்தி இருக்கும். ஆஹ் எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்க முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ பிளான் எல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க அந்த விஷயத்துல இறங்குவாங்க. நீங்க இந்த சந்திர தசையை நீங்க கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இக்கட்டா ஏதாவது பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தசையை வச்சு செஞ்சுட்டு போயிடும். உங்க ஹெல்த் ரீதியாகவும் வச்சு செஞ்சுட்டு போகும், உங்களுடைய மன ரீதியாகவும் கண்டிப்பா ப்ராப்ளம் கொடுக்கும். கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் கெஜலட்சுமி, ஜோதிடர். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நட்சத்திரங்களை பத்தி பார்க்க போறோம். ஒரு மனுஷனுக்கு நட்சத்திரம் எவ்வளவு முக்கியத்துவம், அதுலயும் நட்சத்திரத்தோடைய தாக்கம் எந்த அளவுக்கு நமக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும்ன்றது நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நட்சத்திரம் ஒவ்வொருத்தருக்கு நட்சத்திரமும் நட்சத்திரநாதனும் நல்லா இருந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி லக்னம், லக்னத்தோடைய கிரகங்கள் லக்னாதிபதினு சொல்லுவோம், அவங்களும் எப்படி நல்லா இருந்துட்டா நம்ம எந்த கிரகத்தோடைய பிரச்சனை, எந்த கிரகத்தோட தாக்கத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு பழிச்சு ஓடி வந்துடலாம். அதே மாதிரி நட்சத்திரம் நட்சத்திரமும் ஓரளவுக்கு நமக்கு நல்லா நல்லா இருந்துட்டாலோ இல்ல அதோட அதோடைய சுப பார்வை பார்வை பார்வர்களால நமக்கு சுப பார்வை இருந்துச்சுனாலும் நம்ம ஏதாவது ஒரு ரீதியா எந்த ஒரு காலகட்டத்திலையும் பிழைச்சு வந்துருவோம்ன்றது சாஸ்திரம் சொல்லுது. இப்ப நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். அதோடைய பொது குணாதிசயங்களை பத்தி பார்க்க போறோம். அதுல நமக்கு ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரம் நான் அதுல பிளஸும் மைனஸும் ரெண்டுமே சொல்ல போறேன். ஏன்னா நட்சத்திரத்தோட வெறும் பிளஸ் மட்டும் நான் சொல்லிட்டு அதோட மைனஸஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்கும் போதுதான் வாழ்க்கையை ரொம்ப நல்லா மூவ் பண்ணி போக முடியும். நம்ம வெறும் பிளஸ்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால எந்த இடத்துலயுமே அலைஞ்சி கிளைஞ்சி கொடுத்து போக முடியாது வாழ்க்கையில. அதனால பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே சொல்றேன். அவங்க யாரை வணங்கலான்றதையும் நான் சொல்லிடுறேன். வாழ்நாள் முழுவதும் நீங்க இதை பண்ணிக்கிட்டே வரும்போதும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு மாற்றம்ன்றது இருக்கும். பரணியில பிறந்தா தரணி ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பரணியில பிறந்தவங்க வாழ்நாட்கள்ல எப்படியாவது போராடியாவது அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கண்டிப்பா அவங்க பிளேஸ் பண்ணிடுவாங்க. அதை தான் பரணியில பிறந்தவங்களுக்கு பரணியில பிறந்தா தரணி ஆளும்னு சொல்லியிருக்காங்க. சிலர் சொல்லுவாங்க, எங்க அம்மா இருக்கிறதுக்கு வழியே காணோம், நீ என்ன தரணி ஆளும் எல்லாம் சொல்றீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. ஆனா உங்களுடைய மைனஸஸை நீங்க கம்மி பண்ணிக்கும் போது கண்டிப்பா பிளஸ் எல்லாமே நமக்கு சாதகமா அமையும். என்னென்ன மைனஸ் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். முதல்ல உங்க கோவத்தை நீங்க விட்டுறணும். கோவம் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய எதிரி. அதே மாதிரி தாம் பிடிச்ச முயலுக்கு மூணு காலெல்லாம் கிடையாது, பத்து காலுன்னு சொல்வீங்க. அதை எல்லாருமே ஒத்துக்கணும்னு வேற சொல்வீங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் கொண்டவங்க யாருன்னா பரணி நட்சத்திரக்காரங்க. ரொம்பவுமே ஆளுமை திறன் கொண்டவங்க. ஆளுமை திறன் கரெக்டு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஆளுமை திறன் வந்து எல்லா இடத்துக்குமே ஆளுமை திறன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதே மாதிரி எல்லாமே தான் கையில தான் இருக்கணும், நான் கையை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அது பரணி நட்சத்திரக்காரங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய பிரகாஷ் ராஜ் ஒரு படம் நடிச்சிருந்தார். பிரகாஷ் ராஜ், ஜெயம் ரவி, ஜெயலலிதா எல்லாம் கூட இருந்திருப்பாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் ஒரு பிசினஸ் மேன், அவங்களுடைய பெரிய பையன், ரெண்டாவது பையன் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அவரு எல்லாருக்குமே எல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு. அவங்களுடைய படிப்பாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், எல்லாமே பண்ணி கொடுப்பார். ஆனா எல்லாமே அவர் பண்ணி அவர் தான் அவரோட திருப்திக்கு பண்ணி கொடுப்பாரே தவிர அது அவங்களுக்கு திருப்தியா இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்கன்னா நினைக்கவே மாட்டாங்க. அதுதான் பரணி நட்சத்திரக்காரங்க. பிரகாஷ் ராஜா தான் பரணி நட்சத்திரக்காரங்க இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர அவங்க மத்தவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கணும்னு என்னைக்குமே நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஆளுமை திறன் சொன்ன பாத்தீங்கன்னா, அந்த ஆளுமை திறன் என்ன பண்ணும் அப்படின்னா உறவுங்களை உடைக்கிறதுக்கு கூட தயங்கவே தயங்காது. ஆஹ் அவங்களுடைய அப்பா அம்மா இந்த மாதிரி உறவுங்களை உடைக்கிறதுக்கு சகோதரர்கள் நண்பர்கள் தயங்கவே தயங்காது. ஏன் அப்படின்னா அவங்க அவங்க பிறக்கும் போதே வரக்கூடிய தசா என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசை. சுக்கிர தசை சுக்கிர தசை குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும், ஊரை கெடுக்கும், என்னென்னமோ பழமொழி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா குட்டி சுக்கிரன் கண்டிப்பாக குடும்பத்தை கெடுக்குமானா சுக்கிரன் நல்லா இருந்துட்டா கெடுக்காது. அதே மாதிரி சுக்கிரனோட ராகு இணைந்திருந்தா கண்டிப்பா கெடுக்கும். இந்த சுக்கிரன் சின்ன வயசுல தானே வராங்க. இப்ப ஒன்னாம் பாதம்னா கண்டிப்பா நமக்கு குறைஞ்சது ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் இருக்கும்.
சுக்கிரதசை. இது இரண்டாம் பாதமாக இருந்துச்சுன்னா பன்னெண்டு பதினோரு வருஷம் தான் இருக்கும். இதே மூன்றாம் பாதமாக இருந்துச்சுன்னா பத்து வயதுக்கு குள்ளதான் இருக்கும். நான்காம் பாதமா இருந்துச்சுன்னா குறைஞ்சது அவங்களுக்கு சுக்கிரதசை நாலு வருஷம் தான் இருக்கும். அந்த நாலு குழந்தை நாலு வயசு குழந்தை என்ன பண்ண போகுது? ஒண்ணும் பண்ண போறது இல்லை. ஆனா இந்த சுக்கிர தசையில பிறந்த குழந்தைங்க வளர வளர இந்த குடும்பத்துல அவங்க அப்பா கண்டிப்பாக ஒரு செல்வாக்கோட தான் இருப்பார். ஏன் அப்படின்னா செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த குழந்தை பிறந்த பலனை கண்டிப்பா அவங்க அப்பா அனுபவிப்பார். கண்டிப்பாக ஒரு சுபபோக வாழ்க்கையை அந்த குழந்தை அனுபவிக்கிறதுக்கான சூழல் எல்லாமே அமையும். அப்படி இல்லைனாலும் அந்த குழந்தை வளர்ந்தாவது கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய வாங்குவாங்க, பிஸ்னஸ் நிறைய பண்ணுவாங்க, நிறைய தனக்கான ஒரு பேரை நிலைநிறுத்தி வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. என்ன இந்த மைனஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரக்காரங்க யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு எடுத்தேன் எடு எடுத்தேன் கவுத்தேன்ற மாதிரி பேசிட்டு போவாங்க, எடுத்து எடுத்து பேசுவாங்க. அதுவும் இந்த பரணி நட்சத்திரம் இந்த ஆம்பளை பிள்ளைங்க பிறந்துட்டு அதுவும் இருபது வருஷம் இந்த சுக்கிரதசை நடக்கும் பாத்தீங்கன்னா, இருபது வருஷம்ன்றது முதல் பாதமா இருந்தா குறைஞ்சது ஒரு பதினேழு வருஷம் அந்த பசங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இருந்துச்சுன்னா பத்து வருஷம் அந்த குழந்தைங்க மொபைல் இதுலயே தான் இருப்பாங்க. சாப்பிடணும், நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடணும் இப்படிதான் நினைப்பாங்களே தவிர படிப்புல ஒரு நாட்டமே இருக்காது. இப்ப இந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் நம்ம எந்த மாதிரி வழிபாட்டு கொ வழிபாட்டு முறையில கொண்டு வரலாம், அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கலான்றதை நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு தனித்திறன் ஜாஸ்தி இருக்கும். ஆஹ் எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ பிளான் எல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க அந்த விஷயத்துல இறங்குவாங்க. எந்த ஒரு விஷயத்துலயுமே அவங்க வந்து இறங்குவாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே ஓகேங்க. ஆனா அது வந்து காதலுக்கு செட் ஆகாதுல்ல. இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு காதலும் செட் ஆகாது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லா விஷயத்துலயும் நீ வந்து இன்டெப்த் போய் இறங்கி பார்க்கலாம். ஆனா காதல் அப்படி போய் இறங்கி போய் பார்க்க முடியாது. ஒரு நம்பிக்கைன்றது ஒண்ணு கண்டிப்பா வேணும்னா அது இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பண்ண மாட்டாங்க. ரொம்ப வச்சா ரொம்ப நம்பிக்கை வச்சிருவாங்க. ஆனா அந்த நம்பிக்கை என்ன பண்ணுவாங்க, அவங்களே போட்டு தபால்னு உடைச்சு விட்டுருவாங்க. அதனால அவங்களுக்கு அந்த காதல் பெருசா செட் ஆகாது. அவங்களுக்கும் பெரியவங்க பார்த்து பண்ணி வைக்கக்கூடிய திருமணம் கண்டிப்பாக கை கொடுக்கும். அதுலயும் என்னுடைய அட்வைஸ் என்ன சொல்றேன், இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருபத்தி ஆறு வயதுக்கு அப்புறம், ஏன் அந்த இருபத்தி ஆறு வயது சொல்றேன்னா சுக்கிரன் முடிஞ்சு அடுத்த சூரிய தசை நடக்குமா. சூரிய தசை என்ன பண்ணும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பரணி நட்சத்திரக்கார ஆளுமை திறன் கொண்டவங்க இந்த சூரிய தசையிலும் ஆளுமை திறன் ஜாஸ்தியே இருக்கும். அவங்களுக்கு என்ன ஏஜ் வரும் பாத்தீங்கன்னா, அந்த பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த ஏஜ் வரும். இது மூன்றாம் பாதம் நான்காம் பாதமா இருக்கிறவங்களுக்கு, இல்ல முதல் பாதமா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சூரிய தசை கரெக்டா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு வயசு அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். அப்ப உங்களுக்கு இந்த காதல்ன்றது கண்டிப்பாக வரும். இந்த காதல் அவங்களுக்கு பெருசா கை கொடுக்குமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கை கொடுக்காது. ஏன்னா இவங்க பெண்களாக இருந்தா ஆண்களை அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க, ஆண்களாக இருந்தா பெண்களை அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க. அது வந்து காதலுக்கு செட் ஆகாதுல. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகும்போது அந்த காதல் வந்து கரெக்டா இருக்கும். ஆனா இவங்க அதை பண்ண மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அந்த லவ் பண்ற காலத்துல அந்த காதல் பிரேக் ஆகும். ஒண்ணு போய் ரெண்டு அந்த மாதிரி ஒரு வரக்கூடிய அமைப்புக்காக இருக்கும். இது அதே மாதிரி இந்த சூரிய தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய சந்திர தசை கண்டிப்பாக பரணி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். ஆனா அப்ப என்ன ஆகும்னா, பரண் எப்படி நான் அஸ்வினிக்கு வந்து அம்மாவோடைய ஆதரவு இருக்கும்னு சொன்னேன், ஆனா பரணிக்கு அம்மாவோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதுலயும் இந்த சந்திர தசை வரும்போது அம்மாக்கும் பையனுக்கும் அம்மாக்கும் பொண்ணுக்கும் அப்படி ஒரு போர்க்களமே நடக்கும். அப்படி ஒரு போர்க்களம் நடக்கும். இதே சூரிய தசை என்ன பண்ணணும், அப்பாவுக்கு சின்ன சின்ன இடையூறு தான் கொடுக்கும், பெருசா தொந்தரவு கொடுக்காது. ஆனா சொந்த சந்திர தசை அம்மாவை வச்சு பயங்கரமா ஒரு வித ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ற மாதிரி கொடுக்கும். இதை நான் சொல்லக்கூடிய அனைத்துமே பொது பலன்கள் தான். நீங்க உடனே வந்து மெசேஜ்ல கீழே வந்து நான் வந்து பரணி நட்சத்திரம் தான், நானும் எங்க அம்மாவும் ரொம்ப க்ளோஸு, நாங்க நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் இது பொது பலன். இது பொது பலன் நம்ம பொதுவாகவே எடுத்துட்டு போவோமே, அதோடைய குணாதிசயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க சந்திர தசை வரும்போது மட்டும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருந்து ஹேண்டில் பண்ணும்போது அம்மாவுடைய ஆரோக்கியமாகட்டும், அம்மாவுடைய சொத்து வர்றதாக இருக்கட்டும், அம்மாவுடைய இணக்கமா இருக்கிறத நீங்க பண்ணிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய தசை ரொம்ப நல்லா இருக்கும். செவ்வாய் தசை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த சந்திர தசையில நீங்க பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செவ்வாய் தசையை சாதகமா பண்ணி நிறைய லேண்ட் வாங்குறதுக்கு, நிறைய லேண்ட்னால உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு பயனாக இருக்கும். நீங்க இந்த சந்திர தசையை நீங்க கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இக்கட்டா ஏதாவது பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தசையை வச்சு செஞ்சுட்டு போயிடும். உங்க ஹெல்த் ரீதியாகவும் வச்சு செஞ்சுட்டு போகும், உங்களுடைய மன ரீதியாகவும் கண்டிப்பா ப்ராப்ளம் கொடுக்கும். இதுல மட்டும் பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த பரணி நட்சத்திரக்காரங்களும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க மருத்துவத்துறையில ஆஹ் தாராளமாக எல்லாமே சாதிக்கக்கூடிய, அதுவும் ஆராய்ச்சி இந்த மாதிரி சைக்காலஜி சொல்றோம் பாத்தீங்களா, சைக்காலஜி படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, அதுக்கப்புறம் வந்து அனஸ்தட்டிஸ் சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த படிப்பெல்லாம் கண்டிப்பா பரணி நட்சத்திரக்காரங்க படிக்கலாம். இவங்களுமே வந்து கெமிக்கல் ரிலேட்டடா பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். அவங்களுடைய நட்சத்திரத்துக்கான பலன்களை வந்து நமக்கு பிளஸ் பண்ணி கொடுக்கும். இவங்களுக்கு இன்னொரு மைனஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இவங்க ஓவர் திங்கிங்னால நிறைய, அதாவது ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க்கா ரொம்ப புத்திசாலித்தனமா ஆளுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு ஓவர் திங்கிங், இந்த ஓவர் திங்கிங்னால என்ன ஆகும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அழுத்தம், மன அழுத்தத்தை இவங்களே கொண்டு வந்துப்பாங்க. இவங்களே மன அழுத்தத்தை கொண்டு வரும்போது கண்டிப்பா அதற்கான நமக்கு நோய் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கான கண்டிப்பாக வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கு. அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன மாதிரி டிசீஸ்லாம் வரும்னு பாத்தீங்க அப்படின்னா நர்வ்ஸ் ப்ராப்ளம் வரும். நரம்பு தளர்ச்சி சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இந்த பரணி நட்சத்திரத்திலேயே செவ்வாவோ சந்திரனும் செவ்வாவும் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நரம்பு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஸ்கின் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கட் கட் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த பிரச்சனை, அந்த அந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா சித்தர் வழிபாடு எடுத்துக்கலாம். சித்தர் நான் ஏற்கனவே பரணி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன் நான், போகர் சித்தர். இந்த போகர் சித்தரையும் நீங்க வழிபாடு எடுத்துக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறக்கிறோம்னா கண்டிப்பா அதோடைய கர்ம பலன் இல்லாம நம்ம பிறக்கவே மாட்டோம். ஏன் பரணியில பிறக்கணும்? வேற கார்த்திகையில பிறந்திருக்கலாமே, ரோகிணியில பிறந்திருக்கலாமே. பரணியில பிறக்கிறோம்னா ஏதோ ஒரு கர்ம பலன் இருக்கிறதுக்காக தானே பிறந்திருக்கும். ஸோ அந்த கர்மா ரீதியான அந்த முன் கர்மா நமக்கு தொடரக்கூடாதுன்றதுக்காக நட்சத்திர சித்தர் வழிபாடு எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் யம தர்ம ராஜாவோடைய நட்சத்திரம். அதனால அது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யம தர்ம ராஜா யாரு? நம்ம பண்ணக்கூடிய பாவ புண்ணியத்திற்கு ஏத்த மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுள். ஸோ அதனால பரணி நட்சத்திரத்துல இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணாம உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ரன் பண்ணும்போது கண்டிப்பாக அதற்கான நல்பலனை நமக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் நட்சத்திரங்களுடைய பொது பலன்களை பார்த்தோம். இந்த பொது பலன்ல கண்டிப்பாக உங்களுக்கு பாதி கண்டிப்பாக பொருந்தி இருக்கும். அதுல உங்களுடைய சுய ஜாதகத்துல பாதகமும் சாதகமும் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிஞ்சிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க நேரடியாக பேசலாம். அதுக்கப்புறம் நான் மார்ச் மாதம் மிடில், அதாவது பதினஞ்சுல இருந்து இருபதாம் தேதிக்குள்ள, அதாவது மார்ச் மாதம் கண்டிப்பாக நான் மலேசியா வரதாக இருக்கேன். அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. யாராவது மலேசியால என்னை கான்டாக்ட் பண்ணணும், என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா ஆஃபீஸ்க்கு தொடர்பு கொண்டு நீங்க என்னுடைய உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதம் நான் கண்டிப்பா மலேசியால உங்களை சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் வேற ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.